வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்களா, தடிமனா இல்லையா, நீளமா இல்லையா, கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், ஏழே நாளில் உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிடும். அடுத்தது நீளமாக வளர்ச்சி பெற ஆரம்பிச்சிருங்க. இந்த மூலிகை எண்ணெய் பயன்படுத்துறதுனால எந்தெந்த மாதிரி பிரச்சனையினால பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நன்மையாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக சுயன்பம் பண்ணதுனால நல்லா தடிமனாக இருந்த ஆணுறுப்பு, நல்லா நீளமாக இருந்த ஆணுறுப்பு ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிச்சு, சரிவர விருப்பத்தன்மை இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை எண்ணெயை வந்து பயன்படுத்திக்கலாங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் நான் பிறந்ததுலேருந்தே பிறவிலிருந்தே எனக்கு வந்து பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ஒரு தடிமனா இல்லை, நீளமா இல்லை, ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது, ஒரு இன்ச்சு தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்படுறதுதான் இந்த தண்டு சுசுரா தைலம். இந்த தண்டு சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு எண்ணி ஏழே நாள்லங்க நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிரும், நல்லா நீளமாக ஆரம்பிச்சிரும். இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு வரும் மாதிரி நாங்கள் கொடுப்போங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு சொட்டுங்க. இரவுல படுக்கும் பொழுதும்போது இந்த உங்களுடைய பிறப்புறுப்புல இருக்கக்கூடிய முடி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணுங்க. முடியை ரிமூவ் பண்ணிட்டு இந்த எண்ணெயை ஒரு அஞ்சு சொட்டு விட்டு முன்னோக்கி மசாஜ் பண்ணி விட்டா போதுங்க, நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிரும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெற ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. இந்த ப்ராடக்ட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். இந்த இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்த எந்த ஒரு வயதுமே தடை கிடையாதுங்க. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகட்டும், நாற்பத்தஞ்சு வயசு ஆகட்டும், முப்பத்தஞ்சு வயசு ஆகட்டும், அறுபத்தஞ்சு வயசு ஆகட்டும், ஏன் எண்பது தொண்ணூறு வயதுக்கு மேலே இருந்தாலுமே இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறப்புறுப்பு இயல்பாகவே நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிரும், நல்லா நீளமாக ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லை, சிலருக்குலாம் விருப்பத்தன்மை வரும்போது பிறப்புறுப்பு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்கங்க. அந்த ஸ்ட்ரென்த்தாக இல்லாத ஒரு பிரச்சனைக்காக இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால இது என்ன பண்ணுது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூலிகை மருந்து தடவுறதுனால அதிகப்படியான சுயன்பம் பண்ணி அந்த நரம்புகள் வந்து தளர்வு அடைஞ்சிட்டு இருக்குங்க. தளர்வு தளர்வு அடைஞ்ச நரம்புகளுக்கு இது வந்து ரத்தோட்டத்தை சீர் பண்ணுது. ரத்தோட்டத்தை சீர் பண்ணி அங்கே வந்து நல்ல ஒரு வலுப்பெற செய்ய வைக்குதுங்க. அதாவது பிறப்புறுப்பு இருக்கு இல்லையா, பிறப்புறுப்புல நரம்பு மண்டலம் இருக்கு. அதிகப்படியான சுயன்பம் அளவுக்கு அதிகமாக பண்ணும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நரம்புகள் வந்து வீக் ஆகிடும். வீக் ஆயிடுச்சுன்னா ரத்தோட்டம் சரி வர இல்லாமல் போயிடும். இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன ஆகுனா ஃபர்ஸ்ட் விரப்பத்தன்மை குறைய ஆரம்பிச்சிருங்க. விரப்பத்தன்மை கைய குறைஞ்ச கையோட பிறப்புறுப்பினுடைய தடிமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த தடிமன் நல்லா செவ்வாழை பழத்தை விட பெருசாக இருந்திருக்கும், அதிகப்படியான சுய இன்பம் பண்ணிட்டு இருக்கிறதுனால விருப்பத்தன்மை இல்லாமல் போயிடும். ஒரு காலப்போக்கில் வந்து அந்த விருப்பத்தன்மை பண்ணுறது, அட போடா எதுக்குடா இது பண்ணணும், சரி வேற விருப்பத்தன்மையே இருக்க மாட்டிருக்கு, ஒரு ஃபீல்னஸும் கிடைக்கல, எதுக்கு இது பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி விட்டுருவோம். விடும்பொழுது என்ன பண்ணுவோம்னா அந்த தடிமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிடும். சுருங்கின கையோடு அந்த நீளமாக இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு தான் அளவுக்கு தான் வருங்க. அந்த யூரின் போகிறதுக்கே ரொம்ப சிரமமாயிடும். கையை விட்டு இஸ்து பிடிச்சி விடுறதே ரொம்ப சிரமமாயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த தண்டு சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஏழே நாளில் சுருங்கி போன பிறப்புறுப்பும் உள்ள உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிட்ட பிறப்புறுப்பும் நல்லா தடிமனாக இருந்தது நெளிஞ்சு போனதும் இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்திங்கன்னா நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிடும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெற ஆரம்பிச்சிடும். இந்த எண்ணெய் வந்து டோட்டலாக தொண்ணூறு நாட்களுக்கு வருங்க. இந்த தொண்ணூறு நாட்களுக்கும் விடாமல் இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி முடிச்சிட்டிங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் பக்கம் நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. லைஃப் லாங் உங்களுக்கு அப்படியே ரிசல்ட் வந்து வந்தபடி இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. எல்லா வயதிலுமே இதை வந்து பயன்படுத்தலாங்க. நிறைய பேர் இதை பயன்படுத்தி நல்ல ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க நண்பர்களே. நான் சும்மாலாம் சொல்ல, நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி நல்ல ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க. சிலர்லாம் கல்யாணம் பண்ணவே பயமா இருக்கு சார், ஒரு இன்ச்சு தான் இருக்கு, ரெண்டு இன்ச்சு தான் இருக்கு, பிற அந்த பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு போகுமா போகாதான்னு கூட எனக்கு தெரியல, நான் என்ன சார் பண்றது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்களா இருக்காங்க நிறைய பேர். அந்த மாதிரி ஃபீல் பண்ண நண்பர்களும் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்தி நல்ல ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க, நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராடக்ட், ஃபெயிலியர் இல்லாத ஒரு ப்ராடக்ட். சிலர்லாம் ஃபோன் பண்ணி சார் இது என்ன கருஞ்சீரக எண்ணெயா அப்படின்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி கேட்காதீங்க. கருஞ்சீரக எண்ணெய் எல்லாம் வந்து ரிசல்ட் கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தெட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் சேர்த்து அரிய வகை மூலிகைகளை சேர்த்து இந்த மூலிகை மருந்தை நம் முன்னோர்களும் சித்தர்களும் கூறிய வழிமுறையின் அடிப்படையில் தயாரித்து மக்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதில் கெமிக்கல்ன்றது ஒரு ட்ராப் கூட கிடையாதுங்க, ப்ரெஷர்வேட்டிவ் கூட கிடையாது. எல்லாமே நேச்சுரல் அந்த மூலிகைகளை கொண்டே நம்ம தயாரிச்சிருக்கோம். அதனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இந்த மூலிகை மருந்துகளை ரெடி பண்ணக்கூடிய வீடியோ, அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கறதுனால பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி இது என்னதான் பண்ணுது அப்படின்றத முழுசா சொல்லிடுறேன் பாருங்க. இந்த பிறப்புறுப்புல விட்டு இந்த தடவும் பொழுது அந்த வள வளன்னு இருக்கக்கூடிய ஆணுறுப்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கி விடும். நல்லா அந்த தண்டை வந்து வள வளன்னு இருக்கிறத வந்து நல்ல ஒரு அங்கே வந்து ரத்தோட்டத்தை சீராக்கிட்டு வள வளன்னு இருக்கிறத அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கி விட்டுருங்க. பச்சை வாழைப்பழம் மாதிரி நல்லா ஒரு செவ்வாழைப்பழம் மாதிரி நல்லா ஒரு ஸ்ட்ரென்த் ஆக்கி விட்டுரும். ஸ்ட்ரென்த் ஆக்கி விட்டுச்சுனாவே நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஒரு அந்த ஃப்ரீயாக கேப்பு ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வராமல் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மூலிகை மருந்து, பின் விளைவுகள் இல்லாத ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இது யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய மனைவியை நீங்கள் நல்லா திருப்திப்படுத்தலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து.
அதே மாதிரி இதனுடைய விலையெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. உங்களுக்கு தேவைன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இதை நான் எப்படி பயன்படுத்துறது, இது எப்படி யூஸ் பண்ணோம், இது எவ்வளோ நாளைக்கு வரும்ன்றது இன்னும் டீட்டெயிலாக கூட சொல்கிறேன். ஏன் விலையை சொல்கிறது இல்லைன்னா, ஒரு நாளைக்கு நான் சொல்லும் போது வீடியோவில் சொல்லும் போது விலை அதிகமாக இருக்கலாம், நாளைக்கு குறைஞ்சிருக்கலாம், இல்லை வீடியோவில் சொல்லும் போது விலை கம்மியாக இருக்கலாம், நாளைக்கு ஏறி இருக்கலாம் விலை. அதனால் வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இது ரொம்ப ரீசனபிளான ஒரு ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் எங்கெங்கேயோ பல ஆயிரங்கள் பல லட்சங்களில் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, ரிசல்ட் கிடச்சிருக்கானா கிடச்சிருக்காது. ஆனால் உலகத்திலேயே வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரே கம்பெனி எதிரா அப்படின்னா நம்மளுடைய கம்பெனி தாங்க சொல்லலாம். அது நம்ம நல்லா தில்லா சொல்லலாம். ஏன்னா நம்மளது அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். கண்டிப்பாக நூறு சதவீதம் ரிசல்ட் இருக்கும், ஃபெயிலியர்ன்றதே கிடையாது. உங்களுடைய பிறப்புறுப்பை ஏழாம் நாளில் நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக்க முடியும், நல்ல ஒரு வளர்ச்சி பெற வைக்க முடியுங்க. இந்த எண்ணெய் தொண்ணூறு நாட்களுக்கு வரும். ஒன்றும் இல்லை, பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு சொட்டு இல்லை ஏழு சொட்டு விட்டு முன்னோக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் நீவி விட்டால் போதுங்க. வேற எதுவும் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. மெயினான ஒரு விஷயம், இதை தடவிட்டு துடைக்கக்கூடாது, கழுவக்கூடாது. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா போதும், நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.